கொடுக்கலாம்.
என்று சொல்லி மிச்சி மிச்சி பைகளுக்கெல்லாம் விருந்தளித்தார்.
சரி, இருந்தார்.
அப்படி விருந்தளித்த சுடல தெய்வம் நல்ல வயதுக்கு சாப்பிட்டாச்சு.
ஆமா, வயிற்று சாப்பிட்டாச்சு.
ஆமா, என்ன உமக்கு வாயு தொல்லை நிறைய இருக்கு.
ஓ, வயிற்று சாப்பிட்டாச்சுல, வாயு தொல்லையா, அதுதான் மாத்திரை போட்டு வந்திருக்கு.
ஆமா, இப்படியாக அப்படியே நன்றாக சாப்பிட்டா அப்பந்தான் ஒரு ஞாபகம் வருது, ஏ கைலாச மலையை விட்டு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுதே, நம்மளை பெத்த அம்மா அங்க தேடுவாள என்று சொல்லி இந்த மாயாண்டி சுடல தெய்வம் தாய் நம்மளை தேடுவாள் என்று சொல்லி
சரி, அம்மா என்ன ஞாபகம் வருகிறது? ரொம்ப வெகு தூரம் ஆயிடுச்சே. அடே பெத்தம்மா தேடுவாளோ? சரி, என்ன என்ன ஐயா செய்தார்? நம்ம தாய்க்கு தெரியாம கைலாசம் போக வேண்டும்.
அவர் என்ன செய்கிறார்?
என்ன என்ன செய்தார்கள்?
பந்தத்தை தூர விட்டு எரிஞ்சாரு, வல்லையத்தை தூர கொண்டு எரிஞ்சாரு.
ஆன பந்தத்தை துறவிட்டார், போட்டாரு.
அவர் என்ன செய்கிறார்?
என்ன கைலாசம்.
ஒரே ஓட்டம் கைலை மலை நோக்கி எல்லோ நோக்கி எல்லோ எங்க சுடல தெய்வம் வருகிறாரே வருகிறாரே நோக்கி எல்லோ. கைலாச மலை வந்தாரு.
சரி, அங்க மாட்ட ஒரு வாயை கொப்பளிக்க கூடாது.
இவருக்கு சேட்டைய பாத்தீரா? ஏ இவ்வளவு காலத்தையும் பருகி தின்னாச்சே, ஏன் வார பாதையில ஒரு தொட்டில தண்ணி கிடந்தா ரெண்டு கப்ப தூக்கி தலையில ஊத்திட்டு வந்திருக்கலாம்.
காலையில வந்திருக்கலாம், இந்த வாயை வந்து கொப்பளிச்சுட்டு வந்திருக்கலாம்.
கைலாசத்துல எல்லாம் தண்ணி ஐயா, எங்கனையாவது ஒரு குளத்துல குட்டையிலே குளிச்சுட்டு வந்திருக்கலாம்.
ஐயோ, குளிச்சுட்டு வந்திருக்கலாம்.
ஏ வாய்ப்பே உள்ள ஓட்டமா ஓடியாந்து தொட்டில ஏறி போய் குப்புறப்படுத்துக்கிட்டான்.
ஐயோ, நேரத்தில் கொஞ்ச நேரத்துல ஒரு குரல் கொடுத்தாரு.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே, அப்படி தொட்டிலே கிடக்கக்கூடிய நேரத்தில் அவர் மனசுல நினைக்காரு, வயிற்றுக்கு சாப்பிட்டாச்சு, வயிற்று பசி இல்ல.
ஆமா, ஆனா இப்படி இருந்தா அவனுக்கு சந்தேகம் வந்துடும். ஆமா,
ஆனா நம்ம அம்மா என்ன நினைப்பாங்க?
சந்தேகப்பட்டுருவாங்க.
பிள்ளைக்கு அமுது ஊட்டி ரொம்ப நேரம் ஆச்சு, பிள்ளைக்கு அமுது கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாரு.
ஆமா, நினைப்பாளே.
அப்ப பிள்ளைக்கு நம்ம அம்மாக்கு தெரியாமல ஒரு சத்தத்தை போட்டு அழுதுடணும்.
ஆமா, ஆளுன்னா அப்பதான் நம்ம தாய் பக்கத்துல வருவா.
ஆமா, வயிற்று பசியில அழுத மாதிரி அடே அம்மானு ஒரு அமயத்தை போட்டுறணும் என்று சொல்லி அந்த சுடல தெய்வம் என்ன செய்கிறார் என்றார்,
ஆமா, குரல் கொடுத்துடணும். சரி, மாயாண்டி சுடல தெய்வம் என்னையா செய்தார்கள்?
கலீர் என்று சத்தம் போட்டு அழுகிறார். என்ன சோளத்துக்குள்ள மயில் கிடக்கும் நினைக்கிறேன், அது கொடுத்து அமையம் போடும்.
நாடி அது மயில கிடக்கும். சரி, குரல் கொடுத்தார்கள்.
அப்படியே கலீர் என்று ஒரு குரல் கொடுத்த உடனே பார்வதா தேவி காதிலே கேட்டார்.
அதிலே கேட்டார்கள்.
பார்வதா தேவி காதிலே கேட்டு, அட்டாட்டாட்டாட்டாட்டாட்டா பிள்ளைய போட்டுட்டு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஏ வாய்ப்பே உள்ள வயிற்று பசியில என்ன அமையக்காடு ஓடுது, எலும்பா நிக்கி யார் வந்த மேவுள்ளையோ என்று சொல்லி அந்த மனதிலே நினைத்துக் கொண்டு பிள்ளைக்கு அமுது கொடுக்க வேண்டும் என்று
ஆஹா, வந்து வெகு தூரம் நேரம் எழுதுவே அங்க எலும்பா போச்சு இருக்கிறது. யார் வந்த வேட்டையோ? சரி, என்னையா நினைத்தார்கள்? வேணும் என்று ஓடோடி வருகிறார் பார்வதியோ.
அந்த குழந்தை சத்தம் காதில் கேட்டு காதில் கேட்டு அங்கே ஓடி வாராள் பார்வதியோ பார்வதியோ.
காதில் கேட்டு
ஓடி வாரோ பார்வதியோ பார்வதியோ.
குழந்தை சத்தம் காதில் கேட்டு பார்வதி தேவி ஓடி வருகிறார்.
ஓடோடி வருகிறார்கள்.
அப்படி ஓடோடி வந்த பார்வதி தேவி வேகமா வந்தாளே, வந்த விரட்டுல தொட்டில விரிச்சுக்கிட்டு பிள்ளை கப்புன்னு பிடிச்சு தூக்கிட்டா.
பார்வதாவே என்ன போச்சிடுவார் வாட முடியாத. ஐயோ
பார்வதி அம்மைக்கு பார்த்தேன்டா பக்குன்னு வச்சுல மூச்சு நின்னு போச்சு.
வாட என்ன வச்சு சவ வாட
பார்த்தாள் பார்வதி தேவி, அட வாய்ப்பே உள்ள கெடுத்துட்டானே, என்னல போய் என்னத்த வாயில வச்சானோ.
போய் படத்தை தின்னுட்டு வந்தானே. ஐயோ
ஆமா, பிள்ளைகளை இப்போ பிள்ளைகள் என்ன இப்படிலாம் போகுது.
ஐயோ ஆமா ஏன் நாத்தம் சரி சரி
ஆமா, எங்க போனாலும் கண்ட கழுதையெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு வந்துருது, அது சவனாத்த அடிக்கி. அதே போல இந்த உள்ள என்னத்தை போய் தின்னுட்டு வந்ததோ தெரியலையே.
என்ன பூனை சத்து கிடந்தா தெரியுதே.
பூனையா மேலுகாலாம் சாம்பலா இருக்க என்று சொல்லி அந்த பார்வதி தேவி மனதிலே நினைக்கிறார்.
ஆமா சாம்பலா இருக்கும். சரி என்ன என்னையா நினைத்தார்கள்?
பிள்ளை வீரு மேனி எல்லாம், பிள்ளை வீரு மேனி எல்லாம் அங்கே பிணவாடை அடித்திடுமா, என் மைந்தனோடே மேனி எல்லாம், எங்க மைந்தனோடே மேனி எல்லாம் ஆண்ட பிணவாட அடிக்குதையா. அப்படி என்று சொல்லி பார்வதியார் அந்த பாலகனே எடுக்காமல் அலறி ஓடி வாராய்.